உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கை தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தலை காட்டும். கணப கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஜப்பான் நாட்டில் வயது முதிர்ந்த ஆணும் பெண்ணும் ஆறத் தழுவி கொண்டு இருப்பதை போல உருவம் கொண்ட விநாயகர் சிலைகள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. இந்த இரு விநாயகர்களை வழிபட்டால் நீண்ட காலங்கள் வாழலாம் என்று நம்புகின்றனர். இரண்டாவது பகுதியிலே நாம் இன்று பார்க்க இருப்பது பஞ்சாங்கத்தின் பலனும் இன்றைய நாளின் விசேஷ தன்மை. இன்றைய நாள் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி இருபத்தி ஐந்தாவது நாள், சஷ்டி விரதம், மதுரை மீனாட்சியம்மன் கிளி வாகன பவனி, நெல்லை குறுக்குத்துறை முருகன் வீதி உலா, சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி சஷ்டி நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று முப்பத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு முப்பத்தி ஆறு வரை. யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புரட்டாதி, உத்திரட்டாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கும்பராசி, மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே நாம் பார்க்கின்ற உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தலைப்பின் கீழ் நாம் இன்று கொண்டு வரும் தொகுப்பு என்னவென்றால், நவகிரக தோஷங்களை நீக்கும் நவகிரக கணபதி. விநாயகரின் நெற்றியிலே சூரியன் இருக்கிறது, தலை உச்சியிலே குரு, அடி வயிற்றில் சந்திரன், வலது மேற்கையில் சனி பகவான், வலது கீழ்கையில் புதன், இடது மேற்கையிலே ராகு, இடது கீழ்கையிலே சுக்கிரன் என எல்லா கிரகங்களும் பிள்ளையாரிடம் இருக்கின்றன. தும்பிக்கையில் ஸ்வர்ண கலசம் ஏந்தி பக்தர்களின் நவகிரக தோஷங்களை நீக்குகின்றார் விநாயகர். முரம் போன்ற காதுகளை அசைத்து பக்தர்களுடைய துன்பங்களை விரட்டுகிறார் என்கிறது கணேச புராணத்தின் வக்ரதுண்ட கணபதி துதி. கணபதி சதுர்த்தி அன்று செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலே துதித்திட அவர் அருள் பெற்று நவ நலமடையலாம் என்பது பொதுவானது. என்றாலும் அந்தந்த கிழமையில் நவகிரகத்துக்கு உகந்த கணபதி துதியை சொல்லி வணங்கினார் நலம் பல பெறலாம். ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய ரூப வக்ரதுண்ட கணபதியே நமக. திங்கட்கிழமையிலே சந்திர சுரூப பாலசந்திர கணபதியே நமக. செவ்வாய்க்கிழமையில் அங்காரக சொர்ப சங்கடகர கணபதியே நமக. புதன்கிழமையிலே புதஸ்ரூப நவநீத ஸ்வேத கணபதியே நமக. வியாழக்கிழமையில் குரு சுவர்ப சந்தான கணபதியே நமக. வெள்ளிக்கிழமையில் சுக்கர சுரூப சிப்ர பிரசாத கணபதியே நமக. சனிக்கிழமையில் சனி சுரூப அபயபரத கணபதியே நமக. ராகு ராகு சுரூப துர்க கணபதியே நமக. கேது கேது சுரூப ஞான கணபதியே நமக. எல்லா நாளிலும் சொல்ல வேண்டிய மந்திரம் நவகிரக சுரூப சதா சுப மங்கள கிரக சுரூபகம் கணபதியே நமக. கணபதி நவகிரக வடிவில் உள்ளார் என்று எண்ணி அதற்கு உரிய துதிகளை சொல்லி வணங்கினால் இடையூறுகள் விலகுவது நிச்சயம். காரிய வெற்றியும் கைமேல் கிட்டும்.
நான்காவது பகுதியிலே நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்ற நான்காவது பாவத்தை பற்றி, அதிலே லக்கணத்திலிருந்து எண்ணி வர நான்காவது வீட்டிலே எந்த கிரகம் இருந்தால் எந்த பலன், எந்த கிரகம் இருந்தால் அதற்கு உண்டான பரிகாரம். இப்பொழுது நான்காவது இடத்திலே புதன் இருந்தால் பிறந்த நேரம் மிகவும் நல்ல நேரம் என்று சொல்லலாம். நிலன் புலன்களிலே ஆதாயம் கூடும். சொந்த வியாபாரம் வெற்றிகரமாய் நடக்கும். கூட்டு தொழில் உற்சாகத்தை தரும். பச்சை நிற பொருட்களிலே லாபம் உண்டு. சொந்தக்காரர்களால் முன்னேற்றம் உண்டு. அம்மான் வகை உறவு முறை மிகவும் அனுகூலமாய் இருக்கும். பெரும்பாலும் நல்ல செய்திகளாய் வந்து கொண்டு இருக்கும். இதற்கு உண்டான பரிகாரம் சுமங்கலி பூஜையை அடிக்கடி வீட்டில் நடத்துவது நல்லது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல் படைப்பது நிறைய நன்மையை தரும். விஷ்ணுக்கு துளசி மாலையை சாற்றி பால் அபிஷேகம் செய்து வெண்பட்டு அணிவித்து சகஸ்ர நாம அர்ச்சனையை செய்யலாம். சுதர்சன ஆழ்வாரையும் வலம் வருவது சால சிறந்தது. நாளைய தினம் ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் இருந்தால் அதற்கு உண்டான பலன், அதற்கு உண்டான பரிகாரத்தை பற்றி நாளைய தினம் நாம் காணலாம். ஐந்தாவது பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், ஐந்தாவது பகுதி கோச்சார பகுதி, கேது திறந்த அதிர்ஷ்ட கதவு, கூட்டணி சேர்ந்த சுக்கிரன், பணத்தில் விளையாடும் மூன்று ராசி. இந்த ஆகஸ்ட் மாதம் சுக்கிரன் மற்றும் கேது இருவரும் kanni ராசியில் சேர்ந்து பயணம் செய்ய உள்ள. சுக்கிரன் மற்றும் கேது சேர்க்கையால் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்ட கதவு திறந்து உள்ளது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். நவ கிரகங்களில் அசுப நாயகனாய் விளங்கக்கூடியவர் கேது பகவான். இவர் எப்பொழுதும் பின்னோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடியவர். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாய் கேது பகவான் விளங்கி வருகிறார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல கேது பகவான் பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்கின்றார். அந்த வகையிலே கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இறுதியிலே கேது பகவான் kanni ராசியில் தனது பயணத்தை தொடங்கினார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். ஆடம்பர நாயகனாய் விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடிய இவர் ஆசை, ஆடம்பரம், சொகுசு, காதல் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இவருடைய இடமாற்றம் மிக பெரிய தாக்கத்தையும் பன்னிரண்டு ராசிகளுக்கு ஏற்படும். அந்த வகையிலே இந்த ஆகஸ்ட் மாதம் சுக்கிரன் மற்றும் கேது இருவரும் kanni ராசியில் சேர்ந்து பயணம் செய்ய உள்ளனர். சுக்கிரன் மற்றும் கேது சேர்க்கையால் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்ட கதவு திறந்துள்ளது. அது எந்தெந்த ராசிகள் என்பது இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே கடக ராசி. உங்கள் ராசியில் மூன்றாவது வீட்டிலே சுக்கிரன் மற்றும் கேது சேர்க்கை நடைபெறுகிறது. இதனால் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும். தடைப்பட்டு கிடந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரம் வெற்றிகரமாக முடிவடையும்.
செல்வ நிலைகளில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம். கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலனை பெற்று தரும். வாழ்க்கையில் உங்களுக்கு அமைதி மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சி அடைந்திருக்கும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடிவடையும். அடுத்தது சிம்மராசி. உங்கள் ராசியில் இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் மற்றும் கேது சேர்க்கை நிகழ்கின்றது. இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை கிடைக்கும். திருமணம் ஆகாதவருக்கு விரைவில் திருமணம் கைகூடும். உயர்கல்விக்காக ஆசைப்படும் மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாய் கிடைக்கும். ஆளுமை திறன் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் அனைத்தும் குறையும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். அடுத்தது viruchagam ராசி. உங்கள் ராசி பதினோராவது வீட்டிலே சுக்கிரன் மற்றும் கேது சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாய் அமைந்துள்ளது. தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அனைத்து துறைகளும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். கடின உழைப்பால் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலே உங்களுக்கு பதவி மற்றும் பாராட்டுகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தினரால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க பலன், கோச்சார பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும் மற்றும் தினப்பலன் ராசி பலன் இணைத்து சொல்லப்படுவதால் இது முழுக்க முழுக்க உங்களுக்கு நன்மை தருகின்ற ஒரு ராசி பலனாக கண்டிப்பாக இருக்கும். பலன்கள் அனைத்தும் பொதுவானது. அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த ஐந்தாவது பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகத்துடன் காணப்படுவது. சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும்.
குடும்பம் அல்லது வேலை தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பம் அல்லது வேலை தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு பக்கபலமாய் இருப்பார். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பண வரவு வாய்ப்பு உண்டு. தாய் வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு பக்கபலமாய் இருப்பார். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. தாய் வழி உறவுகள் ஆதரவாய் இருப்பார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பில்லை. புதிய முயற்சிகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்களும் உதவுவார். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுகிற சக ஊழியர்கள் உதவுவார். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் அவசரம் இல்லாமல் செயல்பட வேண்டிய நாள். உறவினர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்புகளை. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தின் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வெங்கடேச பெருமானை வழிபடுவதன் மூலமாக விருப்பங்கள் நிறைவேறும். நட்சத்திர பலன்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் அவசரம் இல்லாமல் செயல்பட வேண்டிய நாள். உறவினரிடம் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரை. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வெங்கடேச பெருமானை வணங்கி வழிபடுவதன் மூலமாய் விருப்பங்கள் நிறைவேறும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த காரியம் தாமதமானாலும் முடிந்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயின் ஆலோசனை பயனுள்ளதாய் இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். தாய் வழியில் எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். வரவேண்டிய நிலுவைத் தொகை கைக்கு வரும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். மகாலட்சுமியுடைய வழிபாடு நன்மையை தரும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த காரியம் தாமதமானாலும் முடிந்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயின் ஆலோசனை பயனுள்ளதாய் இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். தாய் வழியிலே எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். வரவேண்டிய நிலுவைத் தொகை கைக்கு வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனுகூலமாக அனுகூலமாக முடியும். மகாலட்சுமியுடைய வழிபாடு நன்மையை தரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். பயணங்கள் திட்டமிட்டு இனி வரும் நாட்களில் மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு வேலைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை சென்று முடித்து வர வேண்டியது இருக்கலாம். இதனால் உடலிலே அவ்வப்போது சோர்வு அசதி தென்பட இடம் உண்டு. சிலருக்கு அவ்வப்பொழுது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக திடீர் செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. எனினும் இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவது. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் சற்று அதிகமாக காணப்படும். பயணங்களை திட்டமிட்டு இனி வரும் நாட்களில் மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு வேலைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை சென்று முடிக்க வேண்டியது இருக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடலில் அவ்வப்போது சோர்வு அசதி தென்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு அவ்வப்போது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான திடீர் செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சோதனைகளை சாதனையாக மாற்றுகின்ற வல்லமை இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையுடன் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லெண்ண நடக்கும் நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெறும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லெண்ண நடக்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயாருடைய ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாய் செலவு ஏற்படலாம். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் மாலை நான்கு முப்பது வரை நீடிப்பதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அவர்கள் அனுமன் சாலிசா சுந்தரகாண்ட பாராயணத்தை கண்டிப்பாக ஓத வேண்டும். மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும் என்பதை கும்ப ராசியை சார்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் இந்த சந்திராஷ்ட தினத்திலே கடைபிடிக்க மறந்துவிடக்கூடாது.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது அவர்கள் முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி அவர்கள் வாகனங்களை இயக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, சித்தர்களுடைய மகான்களுடைய வழிபாடு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக அந்த தீட்சிணியை குறைக்க இது இந்த வழிபாடுகள் கண்டிப்பாக உதவி செய்யும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.